ஆன்மீகம் என்றால் என்ன? காலையில் எழுந்து குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வெறுமனே சாமி கும்பிட்டு வருவது ஆன்மீகம் அல்ல. ஆவடி பானுமா சரசு அவர்களை அவங்க முகத்தை கொஞ்சம் பதிவு பண்ணீங்க. இன்னும் பல அடியார்கள் வந்துக்கிறீங்க, போதிய நேரம் இல்லை, பல அடியார்கள் பேச வேண்டியிருக்கு. எங்க நேற்றைய தினத்திலிருந்து அரும்பாடு பட்டு கொண்டிருக்கின்ற ஆவடி மீசை ராஜேந்திரன் அவர்களுக்கு ஒரு பலத்த கரகோஷம் கொடுங்க. ஏன்னா அடியார் இல்லாம ஆன்மீகம் சிறக்காது. வெறுமனே கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வர்றது ஆன்மீகம் அல்ல. அடுத்த வீட்டுக்காரன் அண்ணன் தம்பி நல்லா இருந்தா சில பேர் 6 நாள் ரூம் போட்டு அழுவான், அதுவும் ஆன்மீகம் அல்ல. ரெண்டே ரெண்டு ரூபாய் கற்பூரம் ஏற்றுவான் அம்மா கிட்ட. எங்க நாகாத்தம்மா கிட்ட ரெண்டே ரெண்டு கற்பூரம் ஏற்றிட்டு 2 கோடி ரூபாய் கேட்பதும் ஆன்மீகம் அல்ல. சரி, அப்ப எதுங்க ஆன்மீகம்? எவன் ஒருவன் முதலில் தாய் தந்தையை வணங்குகிறானோ அங்குதான் நிலைக்கும் ஆன்மீகம். தாய் தந்தையை முதல்ல வணங்கணும். அதற்கடுத்து பிறர் மனதை புண்படுத்தாமல் இரத்த கண்ணீர் வரவழைக்காமல் எவன் ஒருவன் ஆனந்த கண்ணீர் வரவழைக்கிறானோ அங்கு தவழ்வது ஆன்மீகம். அண்ணன் தம்பி அக்காள் தங்கை உற்றார் உறவினர் மாமன் மைத்துனன் இத்தனை பேரையும் அரவணைத்து எங்க அக்கா பையன் ரொம்ப நல்லவங்க, எங்க அண்ணன் பையன் ரொம்ப நல்லவங்க நீ எவன் பேர் எடுக்கிறானோ அங்கு தவழ்வது ஆன்மீகம். தன்னால் முடிந்த உதவிய, தன்னால் முடிந்த உதவிய பிறர்கிட்ட கடன் வாங்காம தன் கையில் இருக்கிற காசுல இருந்து ஒரு 10 ரூபாய்க்கு எவன் ஒருவன் ஏழைக்கு அன்னதானம் பண்றானோ அங்கு தவழ்வது அன்னதானம். அதே போன்று ஏழை எளிய குழந்தை படிக்க முடியாம திணறவங்களுக்கு ஒரு 10 ரூபாய்க்கு நோட்புக்கு, ஒரு 10 ரூபாய்க்கு பேனா வாங்கி தரான்னு சொன்னா அங்கு நிலைப்பது ஆன்மீகம். இந்த ஆன்மீகத்தை பத்தி ஒரே ஒரு நிகழ்ச்சி சொல்லணும். ஒரு இளைஞன் வந்து ஒரே பையன், தாய் தகப்பனுக்கு ஒரே மகன், உத்தமமான பையன். எழுந்த உடனே தாய் தந்தைக்கு தான் சேவை பண்ணுவான். குளிப்பான், கோயிலுக்கு போவான், சாமி கும்பிடுவான், மனதார வேண்டுவான், வெளியே வருவான். காலையில் அவன் கண்ணுக்கு யாரு பரிதாபமாக தெரிகிறாங்களோ, தான் எவ்வளோ ஒரு உணவு சாப்பிட்றோமோ அந்த காலை சிற்றுண்டிக்கான உணவை வந்து அந்த தம்பி வாங்கி கொடுத்துருவான்.
அதே மாதிரி மதியம் ஏழைப்பாழைகள் யாராவது இருந்தால் தான் மதியம் எவ்வளோ செலவு பண்ணுறோமோ அது ஒரு சாப்பாடு வாங்கி அவன் கொடுப்பான். இரவு அதே போல் அவன் கண்ணுக்கு யார் பரிதாபமாக தெரிகிறாங்களோ அவங்களுக்கும் ஒரு வேளை உணவு வந்து அவன் அன்னம் பளிப்பான். இது போன்ற கோயில் நிகழ்ச்சிகள், பொது நிகழ்ச்சிகள் நடந்தால் வாலண்டியராக போய் சாப்பாடு போகிறதில்ல, அந்த இலையை எடுக்கும் புனிதமான பணியை அந்த இளைஞன் பண்ணுவான். அதே மாதிரி பெரியவங்க கிட்ட, அடியார்கிட்ட ரொம்ப மரியாதையாக நடப்பான். இவன் வீட்டுக்கு ஒரு நாள் ஒரு தேவதை வந்தது. அம்மா நீங்கள் யாரும்மா, சாப்பிடுங்கம்மா, இதை சாப்பிடுங்கம்மா, அதை சாப்பிடுங்கம்மான்னு அந்த இளைஞன் சொல்கிறான். அந்த அம்மா சொல்லுது, இல்லை தம்பி, இப்போ தான் நான் சாப்பிட்டு வந்தேன். அப்பா என்னை யாருன்னு தெரியாமல் கூட நீ உபசரிச்ச, நீ நல்லா இருக்கணும்பா. அப்போ அவன் கேட்குறான், அம்மா தாயே நீங்கள் யார்? அப்பா நான் வந்து விண்ணுலகத்திலிருந்து வரேன். இந்த நாட்டில் பல பேர் தெய்வத்தை பார்க்குறேன்னு கடுமையான முயற்சி பண்ணின்னுக்கிறான். அந்த அம்மா கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1000 பக்கம் நோட்புக்கு கையில் இருக்குது. இவங்கெல்லாம் இறைவனை பார்க்க முயற்சி பண்ணுறவங்க. அப்போ இந்த தம்பி கேட்குறான், அம்மா அதில் என் பெயர் இருக்கிறதா? உன் பெயர் இல்லை தம்பி. அவனும் கவலைப்படல, விட்டுட்டான். ஒரு 2 மாதம் கழித்து அதே தேவதை அவன் வீட்டுக்கு வருது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பேப்பர் தான் கையில் இருக்குது. அந்த ஒரே ஒரு பேப்பரில் ஒரு 10 பேர் பேர் தாங்குது. தாயே வாங்க, சாப்பிடுங்க, இரவு நேரம் பசியாருங்கன்றான் அவன். இல்லை தம்பி நான் சாப்பிட்டு வந்தேன். அம்மா முன்ன வந்து தெய்வத்தை பார்க்க போகிறதுன்னு சொல்லிட்டு ஒரு 1000 பக்கம் நோட்டை கொண்டு வந்தீங்க, இப்போ எதுக்குமா வந்துக்கிறீங்கன்னு கேட்குறான். தம்பி தெய்வமே இந்த பூமியில் சில பேரை பார்க்க வருது, அந்த கடவுளே இந்த பூமியில் சில பேரை பார்க்க வராரு அப்படின்னு சொல்லும்போது இந்த இளைஞன் கேட்குறான், அம்மா அதில் என் பெயர் இருக்கிறதா? அப்போ அந்த தேவதை சொல்லுது, முதல் பெயரே உன் பெயர் தான் இருக்கிறது. ஆக கருணை மனம், தயால குணம், ஈகை, இரக்கம் எவனிடம் இருக்கிறதோ நீ ஆண்டவனை தேடி செல்லவே வேணாம், இறைவனையே உன்னை தேடி வருவான். அந்த மாதிரி புண்ணியவானுங்க பார்வைப்பட்டாலே நம்முடைய வாழ்க்கை செழுமை அடையும். திருவருட்செல்வன்னு ஒரு அருமையான படம், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த படம். ஐயா ஆன்மீக இயக்குனர் ஏ.பி. நாகராஜன் அந்த படத்தை இயக்குறார், தயாரித்து அவரே வெளியிட்டார். அந்த படத்துல பழம்பெரும் நடிகர்கள் வி. நாகையா என்றவர் வந்து ராஜகுருவா வருவார். அவருடைய பேத்தியாக அந்த காலகட்டத்தில் மிக சிறந்த குழந்தை நட்சத்திரம் குட்டி பத்மினி, 8 வயசு குழந்தை.
இவங்கெல்லாம் இணைந்து நடித்த படம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மன்னராக வரக்கூடியவருக்கு ஒரு பெரிய சந்தேகம், இறைவன் எங்கிருக்கிறார், இறைவன் எந்த திசையில் இருக்கிறார், இறைவன் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார், இதுதான் அவருடைய கேள்வி. அதை தன்னுடைய ராஜகுரு கிட்ட கேட்கிறாரு. ராஜகுருக்கு பதில் சொல்ல தெரியல. மன்னன் என்ன சொல்றார், சிவாஜி நாளைக்கு வந்து நீ இதே நேரம் சொல்லணும், இல்லைன்னு சொன்னா என்னுடைய நடவடிக்கை வேற மாதிரியா இருக்கும். இவர் பயந்துட்டு வந்து வீட்டில் உட்காந்துருக்காரு, ரொம்ப சோக்கமாக இருக்கார். அப்போ ஒரு குழந்தை பேத்தி குட்டி பேத்தி வந்து கேட்கும், என்ன தாத்தா சோகமாக இருக்கிறீங்க, என்ன விஷயம்? இல்லைம்மா அதெல்லாம் பெரிய விஷயமா, நீ போய் விளையாடுமான்றார். இல்லை தாத்தா சொல்லுங்க. அப்புறம் சொல்கிறாரு, மன்னர் என்கிட்ட ஒரு 3 கேள்வி கேட்டார். என்ன கேள்வி தாத்தா? இறைவன் எங்க இருக்கிறார், இறைவன் எந்த திசையில் இருக்கிறார், இறைவன் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார், இதுதான் கேள்வி. அட என்ன தாத்தா இதுக்கு போய் நீங்க மிரட்டுறீங்க, சின்ன கேள்வி தாத்தா இது, நான் போய் பதில் சொல்லிட்டு வந்துடுறேன்னு அந்த குழந்தை சொல்லுது. மறுநாள் அரசவை கூடுகிறது. மன்னர் சிவாஜி வருகிறார். தன்னுடைய மந்திரியிடம் கேட்கிறார், ஐயா நேற்று நான் 3 கேள்வி ராஜகுரு கிட்ட கேட்டேன், ராஜகுரு வந்துக்கிறாரா? ஐயா ராஜகுரு வரல, ராஜகுரு பதிலாக ஒரு பேத்தி வந்திருக்கிறார், வர சொல்லுங்கன்றார். பேத்தி அந்த அரண்மனைக்குள்ள நுழைந்து அந்த தர்பார்ல ராஜனை புகழ்ந்துனே வருது. நீ வாழ்க, உன் குலம் வாழ்க, உன் குற்றம் வாழ்க, உன் படை வாழ்க, இந்த நாடு வாழ்க, நகரம் வாழ்கன்னு குழந்தை வாழ்த்தினே வருது. திகைச்சு போறார் சிவாஜி. அம்மா நான் உங்க தாத்தா கிட்ட தான் கேள்வி கேட்டேன், நீ வந்துக்கிறியம்மா. ஐயா நீங்க கேட்ட கேள்வி மிக சுலபமான கேள்வி, தயவுசெய்து மறக்காதீங்க, ஓரமாக போங்க. நீங்க கேட்ட கேள்வி மிக எளிமையான கேள்வி ஐயா, அதுக்கு தான் நான் பதில் சொல்ல வந்துக்கிறேன். உங்களுடைய கேள்வி என்ன? இறைவன் எங்க இருக்கிறார்? இந்த பொண்ணு என்ன பண்ணுங்க, அரியணைன்னு சொன்னால் அதில் ஒரு 3-4 படி இருக்கும், 2 படி ஏறி போகுது. போனால்